ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ விரும்பும் நபர் உன்னிடத்தில் நான் வாழும் வாழ்க்கைக்கு இப்பொழுது இருக்கும் ஒரே அர்த்தம் நீ மட்டும்தான். இதுவரை நான் என் வாழ்க்கையில் எத்தனையோ நபர்களை, எத்தனையோ உறவுகளை கடந்து வந்திருக்கின்றேன். அதில் எத்தனையோ பேரை உண்மையாக அன்பு வைத்திருக்கின்றேன். ஆனால் உன்னிடம் நான் வைத்திருக்கும் அன்பு வேறுபட்டு இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையில் என்னால் எந்த அளவிற்கு ஒருவரின் மீது அன்பை செலுத்த முடியுமா என்பதனை உன் மீது நான் அன்பு செலுத்திய பிறகுதான் என்னை நானே புரிந்து கொண்டேன் என்று ஒருவர் உன்னிடம் கூறப்போகின்றார். அந்த உறவு யார் என்று உனக்கே நன்றாக தெரியும். நீ விரும்பும் உறவு உன் மீது முட்டாளாக, பைத்தியமாக, கண்மூடித்தனமாக அன்பை வைத்திருக்கின்றது. அந்த அன்பு எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லும் அளவிற்கு இருக்கின்றது. அதீத அன்பு எப்பொழுதும் ஆபத்தை தான் கொடுக்கும் என்று நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். ஆனால் இங்கு நீ விரும்பும் நபரோ உன் மீது அளவு கடந்த அன்பை உன் மீது வைத்திருக்கின்றார். அந்த அன்பிலிருந்து அவரால் ஒரு துளி கூட வெளிவர முடியவில்லை. நீயே தவறு செய்தாலும் அவரே மன்னிப்பு கேட்கின்றார். நீ எதை சொன்னாலும் கேட்கும் பக்குவத்திலும், நீ எதை சொன்னாலும் காதில் வாங்கும் பக்குவத்திலும் அவர் இப்பொழுது இருக்கின்றார். அவருக்கு வாழ்க்கையே நீ என்றாகிவிட்டது. சிறு வயதிலிருந்தே தனிமையை மட்டும் உணர்ந்த அவர் இப்பொழுது நீ அவருடைய வாழ்க்கையில் வந்த பிறகுதான் அன்பு, பாசம், காதல், சிரிப்பு என்ன என்பதை உணர ஆரம்பித்திருக்கின்றார். அதனால்தான் உன் துணைக்கு உன் மீது இவ்வளவு அன்பு இருக்கின்றது. அதனால்தான் உன்னை விட்டு சற்று பிரிந்து சென்றாலும் அவருடைய மனம் உடைந்து போகின்றது. அவர் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் கூறுவார், நான் இது நாள் வரை யாருக்காக வாழ்ந்தேன் என்று தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைக்கு ஒரே அர்த்தம் நீ மட்டும்தான். நீ என் வாழ்க்கையில் இல்லை என்றால் நானே இல்லை என்று கூறும் அளவிற்கு உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன் என்று கூறப்போகின்றார். அதை நினைத்து உன்னால் சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றாய். இந்த அளவிற்கு ஒருவர் என்னை விரும்புகின்றாரே என்ற பெருமிதம் கூட உன் மனதிற்குள் இருக்க போகின்றது.
இந்த அன்பை இழந்து விடாதே, இந்த பாசத்தை தொலைத்து விடாதே. வாழும் காலம் முழுவதும் நீ அவருடன் வாழ்ந்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இக்காலத்தில் ஒரு உண்மையான அன்பு கிடைப்பதே கடினம். அதிலும் உயிராக நினைக்கும் அன்பு கிடைத்திருக்கின்றது உனக்கு. அதை தொலைத்து விடாமல் பத்திரமாக பாதுகாத்து வைத்துக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.